Teacher ஆகணும்னா ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சோம்னு ஆரம்பித்தோம். Meanwhile, God is so great to that extent, the fellow without food, without slipper, sent in uniform, government aided school. To that extent, uh, God has really blessed me to receive the National Best Teacher Award from the hands of, you know, the then President of India, Doctor A P J Abdul Kalam. அப்போ எங்க இருந்து எங்க எனக்கு என்னால் நினைச்சாலும் எப்பவுமே எனக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. கடினமான உழைப்பு. அந்த என் யூத் ஃபுல்லாகவே டீச்சர் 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 டீச்சராக இருக்கணும். ஸோ நான் சில டைம் நினைப்பேன், எது காரணமாக இருக்கும்? எல்லாமே காரணமா? Is it தெய்வ கிருபையா, அல்லது air force the discipline that I got, அல்லது மனசுக்குள்ள ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் ஆகணும், ஆசிரியர் என்றது பணி கிடையாது, இது ஒரு புனிதமான சேவை, ஒரு ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு குழந்தையை உருவாக்குறதுல ஒரு சேவை கடவுள் நமக்கு இந்த ஊழியத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சு அப்- அப்படிதான் நினைப்பேன். Teaching is not a this one ஒரு ப்ரொஃபஷன் இல்லை, is is a missionary. We are here to do service. So we are the only people, teachers the only people in the society that குயவன் கையில களிமண் இருந்த மாதிரி anything that you want would like to make அது ஆர் எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு என்ன கொண்டு வந்துச்சா அப்படின்றத நினைக்கும் போது எல்லாமே கடவுளுடைய தான். ஸோ அதே மாதிரி ராஜா சார் பற்றி what little bit what I know, he doesn't need introduction. உங்க எல்லாருக்குமே I think most of you know is a world popular person. The, wherever Tamilians are there in the country, in the world, everyone knows him. So therefore, no introduction is required. Even then, it is, I thought I should, what I know, I would like to share. அவர் அவர் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹம்பிள். அவருக்கு பிகினிங்கும் மேபி ஏன்னா அவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் டீச்சராக இருந்து ஹெச்எம்மாக இருந்தவங்க. அவங்களுக்கு I think ராஜா சாருக்கு ஒரு பெட்டர் ஃபுட்டிங் என்னோட அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பட் எனக்கு தான் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் ஏழு பேர், அவங்களுக்கு ரெண்டு பேர், ரெண்டு ரெண்டு குழந்தைங்க தான். ஸோ சார் அப்புறம் ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது ஒரு இன்சிடென்ட்ல தெரியும். அவங்க அப்பா என்ன பண்ணி பண்ணுவாரா, ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அங்கே போய் go and give the letter, போய் கடன் லோனுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் லோன் கடன் வாங்கிட்டு வா, அந்த ஒரு இந்த மாச கடைசி சம்பளம் வாங்கிட்டு கொடுக்குறோம் அப்படின்றது. ஒரு காலகட்டத்தில் இது என்னதான் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா அப்பா வந்து கடன் கேட்கறதுக்கு எழுதியிருக்காருன்னு அவருக்கு மனசே ஒரு மாதிரி வந்து பார்ப்போம். அந்த ஒரு இதுலேருந்தே will be able to know அவங்க அவங்களும் ஃபினான்ஷியலி ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் வித் ஆல் this, அது ஸ்கூல் டைமாக இருக்கட்டும், ஸ்கூல் டேஸாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், he is a voracious reader. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லாட்ஸ் ஆஃப் புக்ஸ். அவர் வந்து கிரவுண்டுக்கெல்லாம் போக மாட்டார், போன மாதிரி தெரியல, கிரவுண்டுக்கெல்லாம் போன போன மாதிரி இல்லை. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப இல்லை, எப்போ பார்த்தாலும் லைப்ரரியில தான் இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவரை பார்க்கணுமா, ராஜாவை பார்க்கணும்னா லைப்ரரியை பாருங்கன்னு சொல்லுவாங்க ஸ்கூலில். ஸ்கூல்லேயும் அவங்க நல்ல ஒரு பொசிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய கட்டுரைகள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. நானும் ரொம்ப இந்த இதில் இந்த தேவின்ற மேகசின்ல my daughter wrote one article Rachel. அப்போ அந்த இதில் சார் ஒரு ஒரு கட்டுரையும் அதில் இருந்துச்சு. நிறைய இதே மாதிரி கட்டுரைகளும் நிறைய எழுதி அப்படி அப்படியே அந்த இதிலே போயிட்டு வந்திருக்காங்க. So degree U G and P G முடிச்சப்புறம் வேலைக்கு போகும்போது அங்கேருந்தே வேலை பார்த்துருக்காங்க. கடைசியில் ஒரு பேங்கர் ஆகிட்டாங்க. ஸோ அவர் இனிஷியல் டிகிரி வந்து காமர்ஸாக இருந்தாலும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் போகிறப்பெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நான் இருந்த பேக்ரவுண்டில் எனக்கு டீச்சர் ஆகணும்னு அப்படியே டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும் அப்படி நினச்சி நினச்சே கடைசியில் டீச்சர் ஆகிட்டு அவங்க அந்த ரூட் எப்படி போய் கடைசியில் அவங்க தலையெழுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு உலகளாவிய லெவலில் இருக்க தமிழர்கள் தெரியும் அளவுக்கு ஒரு முத்திரையை பதிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வராங்கன்னா அவருக்கு திருப்பு முனை எப்படின்னா nineteen ninety one memory is right. இப்போ ப்ரொஃபஸர் சாலமன் பாப்பையா ஒரு ஓப்பனிங் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள பேச வைக்கிறாங்க. அங்கே தான் starting point, turning point, never look back. அதுக்கப்புறம் தான் இந்த டைட்டில் அவருக்கெல்லாம் கிடைக்கும். ஸோ எவ்வளவோ இதே மாதிரி பட்டிமன்றங்கள் மூலமாக நிறைய நான் சொன்னபடி பேசி அது அது it is to be meaningful, purposeful, informative, instructive, educative and at the same time entertaining. பார்த்துட்டே இருக்கலாம், போல சிரிச்சுட்டே இருப்பாங்க. சினிமா இல்லை நான் பார்த்ததே இல்லைங்க. நான் நான் பார்த்த சினிமான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சிரிப்பீங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் நடிச்சது தான் ஃபுல் பிக்சராக நான் பார்த்தது. போய் டூ அண்ட் ஹவர்ஸ் இந்த சினிமா தேட்டரில் போய் பார்த்தேன். அது வரைக்கும் இது வரைக்கும் எந்த சினிமா ஃபுல்லாக நான் பார்த்ததில்லை. ஒரே ஒரு சினிமா ஞாபகம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் ஈவினிங் எனக்கு இருக்கும்போது பா பார்க்குற பழக்கம். இந்த சிவாஜின்ற ஒரு பிக்சர் ரஜினிகாந்த் நடிச்சது, அதில் அவங்க ப்ரோக்ராம் பார்க்கணும் தீபாவளி டைமில். My good God, சிரிச்சு சிரிச்சு எனக்கு இங்கே ஸ்கூல் அப்படிங்கிறது full of stress. Every child is unique, every parent is unique, expectation is different. The whole thing, we have now twenty-six thousand children, six schools, all in and around Tambaram. So, அப்போ எவ்வளவு விஷயம் இருக்கும் பாருங்க, அவ்வளோ டென்ஷன் ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் அங்கே போய் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது சிரிச்சோன்னா எனக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஸோ அதுலேயும் அதுலேயும் அவங்க ஒரு முத்திரை வச்சு வச்சுட்டாங்க. ஸோ எல்லா ஃபீல்ட்லேயுமே God is really blessed him with lot of gifts. So அவரு நமக்கு இப்போ கெஸ்ட்டாக வந்தது உண்மையிலே as I said is fortunate. So மற்றபடி நான் அவங்கள பற்றி சொல்றதுக்கு தேவையில்லை. I think all of you know. So இந்த ஒரு தருணத்தை I would like to make use of it. ஏன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க. நான் பேரண்ட்ஸ் பிடிஏ மீட்டிங் அட்ரஸ் பண்ணுவேன் அடிக்கடி எல்லா இருக்கும். More particularly I used to interact with you know parents of board going children. அது is my important duty. இந்த வருஷம் இல்லை, பட் லோவர் லெவலில் அந்தந்த பிரின்சிபல் மீட் பண்ணுவாங்க. But let me now just பெற்றோர்களே உஷார்.
அப்படின்னு ஒரு இதை வந்து ஒரு பத்திரிகையில படிச்சாங்க. பெற்றோர்களை உஷாருன்னா என்னதான் சொல்ல வராங்க. அப்போ அந்த இதுல ஆரம்பிக்கிறாங்க. பெற்றோர்கள்லாம் இப்போ ஒரு அவங்க ஒரு லேமெண்டேஷன் அப்படியே மனசுக்குள்ள ஒரு அவங்க சொல்றாங்க, எதுக்கு இந்த நாகரிகம், எதுக்கு இந்த டெக்னாலஜி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க அந்த இதுல. இப்போ இதை என்ன சொல்ல வராங்க, இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி எல்லாம் voice, I think still I am able to get sound. I just need pin drop silence please. Children, please maintain silence. I request the children to maintain silence please. Oh, thank you, thank you children. So எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் ஜைன் ஸ்கூல் அப்படின்னா ஸ்டேட்ல best school for best discipline அதான் முதல் சொல்லுவாங்க. டிசிப்ளின் அப்படின்ற வார்த்தைக்கு இப்போ ரீசெண்டாக கூட ஸ்டாண்டர்ட் லெவன் சில்ட்ரன் இருக்கும்போது அவங்க பேசும்போது சொன்னேன் ஒரு டூ டேஸ் முன்னாடி, டிசிப்ளினுக்கு நீங்கள் ஆல்பபெட்டுக்கு நியூமரிக்கல் வேல்யூ ஏக்கு ஒன், பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, டிக்கு நாலு அப்படின்ட்டு இசட்டுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ். டிசிப்ளின்ல ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கு allot numeric value it will sum up to be hundred. Discipline வந்து ஃபுல் இங்கே ஸ்கூலில் இருக்கும். ஹோல் ஸ்டேட்ல ஜைன் ஸ்கூலா my goodness, ஒழுக்கம் இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், டிசிப்ளினான ஸ்கூல். அப்போ குழந்தைங்களும் அதே மாதிரி நல்ல கட்டுக்கோப்பா நம்ம நம்ம சொல்றது கேட்பாங்க. அந்த காலகட்டத்திலலாம் போர்டு எக்ஸாம் ரேங்க் கொடுக்கும்போது வருஷம் வருஷம் ஸ்டேட் ரேங்க் வரும். ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே வந்துடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும் ஜைன் ஸ்கூல் சேலையூர்ல ரேங்க் வரும் அப்படின்னு. இது ஒரு வில்லேஜ் சேலையூர், தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இருக்கு, நாற்பத்தி நாற்பத்தையாயிரம் பள்ளிகள் இருக்கு. அப்படி ஒரு ஸ்டாண்டர்டும் இருக்கும், டிசிப்ளின் இருக்கும், குவாலிட்டி இருக்கும் எல்லாத்துலேயுமே. அதான் அந்த நம்ம ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைங்கள்லாம் இப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருக்கிறாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், டிஃபென்ஸ் சர்வீஸ்ல ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி. My good God, spread all over the world, all over, எல்லாம் பெரிய பெரிய லெவலில் இருக்க ஸ்டார்ட் அப் கம்பெனி சிஇஓஸ். அதெல்லாம் பார்க்கும்போது I am really so fortunate, so happy. எனக்கு இந்த டே வந்து when I meet, I used to குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க இப்போ இன்னைக்கு கூட this morning I met a person, is an advocate. என்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபார் மூமெண்ட்ல ஒரு டென் மினிட்ஸ்க்கு எனக்கு அவனை பார்த்து வந்தோடனே, sir I like this, I'm independently, I am kept for this. ஒரு அட்வொகேட் இங்கே படிச்ச பையன், two thousand fourteen pass from Madambakkam school. ஒவ்வொரு குழந்தையும் இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கும் போது அவங்க அப்பா அம்மாவோட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ பிள்ளைங்க அப்படி இருந்து அந்த ஒரு காலகட்டம். ஆனால் இப்போ நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். எப்படியாச்சும் குவாலிட்டி இன்னும் ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணி குழந்தைங்க கான்சன்ட்ரேஷனை படிக்க மனசு எல்லாம் படிக்க வைக்கணும் அப்படின்ற இதில் ட்ரை பண்ணும்போது நிறைய சவால்கள் பெற்றோர்களுக்கு.
ரொம்ப சவாலாக இருக்கும், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும், முடியல. ஏன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த குழந்தைங்க attitude of children and the attitude of children right now, I just cannot compare. Compare பண்ணவே முடியல. எவ்வளவு ஒழுக்கமா இருந்த குழந்தைங்க இப்போ டீச்சர்ஸ் ஆர்கியூ பண்றாங்க, they give back. இதுக்கெல்லாம் காரணம் நான் சொல்லுவாங்க இல்லைங்களா, பெற்றோர்களே உஷார். அவங்க வந்து என்ன புலம்புறாங்கன்னா, ஏன் இந்த நாகரிகம், ஏன் இந்த டெக்னாலஜி? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட் இணையதளம் கடல் போல விரிந்து பறந்து கிடக்கு. என்ன whatever they want, ஒரு click of it in a second they can get it, whatever they want. It contains everything. நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு அவங்களுக்கு, அவங்க இதுல இருக்கு. இதை வந்து நல்லதை எடுத்து கன்ஸ்ட்ரக்டிவா யூஸ் பண்ணலாம், கெட்டதை எடுக்கலாம். ஆனா இதுல துரதிருஷ்டம் என்னன்னா, இந்த இந்த கொரோனா காலகட்டத்துல வேற வழி இல்லை, எல்லா குழந்தைகளுக்கும் மொபைல், ஸ்மார்ட் போன். அப்போ நல்ல குழந்தைங்க, நல்ல ஃபேமிலி குழந்தைங்க என்ன ஆகுதுங்க, மொபைல் யூஸ் பண்ணும்போது ஏதாவது விதத்துல லிங்க் வந்து அந்த தேவையில்லாத அந்த இணையதளத்துல அதை பார்த்துங்க குழந்தைங்க கொஞ்சம் திருப்பு முனை சேஞ்ச் ஆகுதுங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இங்க வராங்க. முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த குழந்தைங்க மனநிலையும் இப்போ என்டையர்லி டிஃப்ரெண்ட், என்டையர்லி டிஃப்ரெண்ட். அவங்க போட்டோவை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னா ஃபேஸ்புக்லேயே எங்கேயோ போடுறாங்க, சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. மற்றவங்க அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. இந்த பிள்ளைங்க மற்றவங்க போச்சு. ரெண்டாவது இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த விஷத்தனமான இதெல்லாம் பார்த்து அது நல்லாதான் அப்படின்னு நினைச்சிட்டு அப்பா அம்மா ஏற்கிறாங்க. நைட்ல ரெண்டு மணி மூணு மணிக்கு அப்புறம் உட்காந்து தேவையில்லாத பார்க்குறாங்க. பார்த்து அவங்க பிள்ளைங்க நல்ல ஃபேமிலி உள்ள பிள்ளைங்க, நல்ல படிக்கிற சமர்த்தான இன்டெலிஜென்ட் பிள்ளைங்க, all this why because mind full of this filthy things, no fear of God. இது வந்து இப்போ எங்க ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்கூலுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. But I cannot leave it because this school, this soil is a soil from where people, so many are there, students who become brigadier in army, commandant in Delhi, heading the department. Okay, so many are Air Force officers, so many collectors, so many people in U N O, one I A S officer from our school. So இப்படி ப்ரொடியூஸ் பண்ண அந்த ஸ்கூல்ல இப்போ குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு நினைக்கும்போது என்னால பண்ணவே முடியல. ஆனா இப்போ they are very sensitive, emotional. ஸ்கூல்ல நாங்க என்ன சொல்லியிருக்கோம், நான் ரிக்வஸ்ட் பண்றது ஹெட்ஸ்ட்ட, please tell the teachers not to raise the voice in them. No punishment, voice raise பண்ணக்கூடாது. இது வேற அட்வான்டேஜ். சேர்மன் சொல்லியிருக்கோம், மெயில் அனுப்பிடுவோம், நீங்க என்ன ஷவுட் பண்ணீங்க அப்படின்னு. We cannot do anything. அப்பா அம்மா என்ன வீட்டில் போய் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. கொரோனா முடிஞ்சு இப்போ நார்மல் கிளாஸஸ் மொபைல் கொடுக்குறேன்னு நான் மிரட்டி வாங்கும்போது சாப்பிட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க.
எங்கேயாவது வீட்டை விட்டு போயிடுவோம். This all is happening. So many parents, "Sir, please counsel my child, meet my child. If you, if you speak to my child, my child," they are crying. Parents are helpless. இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களை நான் இந்த அக்கேஷனை யூஸ் பண்ற காரணம், parenting is not that used to be. எப்படி என்ன பண்ணலாம்னு பாருங்க. தெய்வ பயம் கண்டிப்பா தேவை. எந்த மதமா இருக்கட்டுமே, எந்த மதமா இருந்தாலும் தெய்வ பயம் கண்டிப்பா தேவை. குழந்தைகளுக்கு இந்த ஃபியர் ஆஃப் காட் கொண்டு வாங்க. கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பின்னாடி they are grown to our guide. இந்த எயிட் ஸ்டாண்டர்ட், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரொம்ப மோசமான பீரியட். எயித்து டு டுவெல்த் நல்லாவே தெரியுது. உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல. Prime part of the time they are with us. அப்ப எப்படி பண்றாங்க, படிக்கிறாங்க, எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது விசிபிளா, டேஞ்சிபிளா, கிளியராகவே பிள்ளைங்க மனநிலை சரியில்லை, மனச்சிதறல், அப்படியே அங்கங்கே இந்த இன்டர்நெட்னால என்ன பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்த்து எல்லாத்துலயும் இருந்து மாட்டுறாங்க, இடிபடுறாங்க. லைஃப் போச்சு, பொண்ணுக்கு லைஃப் போச்சு, எங்களுக்கு லைஃப் போச்சு, எல்லாமே போச்சு. ஆக்சுவலா பிசிக்ஸ்ல நாங்கள் சொல்லுவோம், friction is a necessary evil. அதே மாதிரி மொபைல் அல்லது இன்டர்நெட், கூகுள் நெசசரி ஈவில். அது ஒரு நெசசரி ஈவில். அதை நம்ம இப்போ விடவே முடியாது. நம்மளை பிடிச்ச அது நெசசரி ஈவில். இப்போ திடீர்னு மழை லீவ் விடுறாங்க, நம்ம என்ன சொல்றோம்? ஆன்லைன் கிளாஸ் சொல்லுவோம், தேவை. பட் அதனால பெற்றோர்கள் தான் இப்போ ரொம்ப கவனமா இருந்து பிள்ளைங்க கூட இருக்கணும். நீங்க வந்து எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைங்க நம்பி விட்டீங்கன்னா லேட்டரா ரிக்ரெட் பண்ணுவீங்க, ரிப்பென்ட் பண்ணுவீங்க. So you have to be careful, you have to be different parents. அடிச்சு பிடிச்சு by force you will not be able to achieve anything. You have to be like a friend. You have to be like a friend. You have to be with the child. Everyday counseling, speak to them, spend quality time, what's happening around, என்ன பண்றாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் it will be useful to us. ஏன்னா we are here to impart quality education that the child will become a leader later on. So அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் parents, எந்த கிளாஸாக இருக்கட்டுமே. So we have really planned. Now ஃபைனலாக let me finish it. நீங்க குழந்தைங்க எங்க கேர்ல கொடுத்துருக்கீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு குழந்தையும் ஃபெயில் ஆகாது. எந்த இந்த வருஷமா இருக்கட்டும், எப்பவுமே இருக்கட்டும், எந்த கிளாஸாக இருக்கட்டும், எந்த குழந்தையும் ஃபெயில் ஆகாது. We have twenty six thousand children படிக்கிறாங்க, எல்லாம் தாம்பரத்தில் இருக்கு. நம்ம இந்த ஸ்கூல் நான் இப்போ சொல்றது, none of the children would fail. That assurance I can give. But எங்க பொறுத்தவரை மார்க் ஸ்கோரிங் இம்பார்ட்டன்ட் கிடையாது. The child has got thirty percent, thirty percent well. Knowledge gain ஆகுதுன்னு மட்டும் பார்த்து அந்த குழந்தைய கொஞ்சம் அரவணைங்க. ஓகே, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. படிக்க கொஞ்சம் கொஞ்சம் தூண்ட. Maybe in year or two three years the child will turn. நம்ம பண்ணது தப்பு, what we see in uh, internet is bad, it's not good for our health and mind, our family will be rattled, everything will be completely dismantled, destroyed அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுங்க. நீங்களும் if you cooperate with all the good plan, I have team of thousand two hundred fifty teachers மட்டும் இருக்கிறாங்க. எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒவ்வொரு குழந்தையும் தான் குழந்தை மாதிரி பண்ணுவாங்க. நாங்கள் ஏன் பொறுப்புங்க, எங்க பொறுப்பு. Will see that the child, when the child passes out of twelve, நல்ல லெவலுக்கு பெரிய ஒரு போஸ்ட் போறாப்ப நாங்கள் ஃபவுண்டேஷன் லே பண்ணி அனுப்புவோம் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். பேரண்ட்ஸ், உங்க ஹெல்ப் கண்டிப்பாக தேவை. நீங்கள் இப்போ வந்து ராஜா சார் பேசுறதை கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் முடிஞ்சுன்னா ரெக்கார்ட் பண்ணுங்க, போய் வீட்டில் போய் சொல்லுங்க குழந்தைங்கிட்ட. So thank you very much for having.